ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதம் சங்கரம் லோக சங்கரம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வேதிக் அஸ்ட்ராலஜர் விஜயகுமார். விருச்சக ராசி விருச்சக லக்னம் சார்ந்த அன்பர்களுக்கு இந்த குரோதி வருஷம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போறதை நாம இப்ப பார்த்துடலாம். உங்க ராசியினுடைய 5ஆம் இடத்துல ராகுவும் 11ஆம் இடத்துல கேதுவும், உங்க ராசியினுடைய இதுவரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் வரும் சித்திரை மாதம் 18ஆம் தேதி மே மாசம் 1ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு அவரு 7ஆம் இடத்துக்கு வரார். 2 5 கூடையவர் 7 அடிச்சு தூள் கலப்ப போறாரு. நீங்க எதிர்பார்த்ததெல்லாம் நடக்க போகுது. பாடவே முடியாதுன்னு நினைச்சுங்க, ஒரே பிரச்சனை நினைச்சுங்க, சந்தோஷமே இல்லைங்க, விரக்தியா போயிட்டு இருந்தேன். எனக்கு கடனு வம்பு தொல்லை இதை எல்லாமே இருந்து தேவையில்லாத ஒருத்தன் வண்டியில இடிச்சுட்டு ஒரு வழக்கு மாதிரி போட்டுட்டாங்க, என் பணம் எல்லாம் போயிடுச்சு. சில பேர் இந்த ரேஸ் ஷேர் மார்க்கெட்டுன்னு போயிட்டு பணத்தை இழந்துட்டுங்க அப்படின்னு புலம்புறவங்க எல்லாமே இது ஒரு கோல்டன் பீரியட்னே சொல்லலாம். எனக்கு குழந்தையே இல்லைங்க, கிடைச்சிரும். இரண்டாவது குழந்தை ஒரு பெண் குழந்தை எதிர்பார்க்கறங்க, கண்டிப்பா கிடைச்சிரும். மனைவியால வேலை எதிர்பார்த்துருக்கு, கிடைச்சிரும். இல்லைங்க எனக்கு குழந்தைங்க எல்லாம் இருக்கிறாங்க, அந்த பிள்ளைங்க ஒரு வேலைக்கு போகணும்னு பாக்குறேன், 10 ரூபா சம்பாரிச்சு கொடுத்து கடனெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியா இருக்குன்னு பாக்குறேங்க, வேலைக்கே போகலைங்க என் பிள்ளைங்க இது வரைக்கும், இப்ப போயிடுவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா. 10 கூடையவன் 7ஆம் என்ன, மனைவியால வருமானம் உண்டு, பார்ட்னர்ஷிப்பால எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்க போகுது, பேங்க் லோன் உங்களுக்கு கிடைக்க போகுது, அரசியல்வாதிகள் இந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தீரப்போகுது. அப்பாவே எனக்கு எதிரியா இருந்தார், இப்ப இறங்கி வர்றாரு, மனசெல்லாம் மாற்றமா இருக்கு, நாங்கெல்லாம் ஒற்றுமையா குடும்பத்தோட இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருமா கேட்டீங்கன்னா அதெல்லாம் வரப்போகுது. எனக்கு ஒரு தீர்வு வேணும்ன்றவங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வருடம் தான். ஏன்னா உங்க சுய ஜாதகத்துல உங்க ராசி லக்னங்கள் தசா புத்தி இதையெல்லாம் ஒரு மிங்கிள் பண்ணி தான் ஒரு பலனை கொடுக்கும். ஆனா கோச்சார பலன்களை என்ன செய்யும் அப்படின்னு கேட்கும்போது சில விஷயங்களை உங்களுக்கு சாதகமாகவும் பாதகமாகவே. பொதுவாக 7ஆம் இடம் என்பது உங்களுடைய ராசியுடைய 7ஆம் இடம் சுக்கிரன். பெண் குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அல்லது உங்க சகோதரி சகோதரர்கள் அல்லது உங்க அத்தை என்ற உறவு அல்லது மாமியார் என்ற உறவு மூலம் உங்களுக்கு நிறைய ஆதரவுலாம் உங்களுக்கு கிடைக்கும். மன வேற்றுமை மன கஷ்டத்திலிருந்து விலகி சந்தோஷங்கள் பொங்கக்கூடிய ஒரு வருடம்னே இதை சொல்லலாம். இந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு திருமணம் ஜாம் ஜாம் நடக்குங்க. எதை பத்தி கவலைப்படாது. பெண் இருந்துன்னா மாப்பிள்ளை தேடி வருவார், மாப்பிள்ளையா இருந்தா பெண் உங்களுக்கு தேடி வரும். அல்லது 5ஆம் இடம் காதல் இல்லையா, நான் காதலிச்ச பெண்ணையே திருமணம் செய்வேனா, காதலிச்ச கணவனையே நான் திருமணம் செய்வேனா என்று ஒரு கேள்வி உங்க மனசுல இருந்ததுன்னா கெட்டி மேளம் கொட்டும் காலம் தான் நம்ம சொல்லணும். காதல திருமணத்தை உங்க அப்பா அம்மா சம்மதத்தோட ஊர் மெச்ச அளவுக்கு நீங்க செய்யலாம். அதுக்கான காலகட்டங்கள்லாம் இப்ப நெருங்கி இருக்கு. கடை வச்சிருக்குங்க, பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்குங்க, சமூகத்திற்கு மனிதர்கள் மூலம் மக்கள் மூலம் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். என் மனைவி வேலைக்கு போகணுங்க, ஒரு அரசாங்க உத்தியோகம் எதிர்பார்த்துட்டு இருக்குங்க, கிடைச்சிருச்சு உங்களுக்கு. அவங்க மூலமா உங்களுக்கு என்ன செய்ய போகுது, உங்க பிரச்சனை தீரப்போகுது. இல்லைங்க எனக்கும் என் மனைவிக்கும் ஏற்கனவே பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, நாங்க வழக்கு தொடுத்திருந்தோம், இல்ல இப்ப என்னமோ என் மனைவியோட சேர்ந்து வாழணும் ஒரு ஆசை வந்து போச்சு, அவங்களும் நினைக்கிறாங்க, சீட்டை கீச்சு போட்டு நீங்க மட்டும் சந்தோஷமா வாழலாம். எனக்கும் என்னோட பார்ட்னருக்கும் சில பிரச்சனை இருந்ததுங்க, கவலையப்படாதுங்க, பார்ட்னரும் நீங்களும் ஒன்னாயிடுங்க. இல்ல அவரு உங்களுக்கு லோன் எதிர்பார்த்திருந்தா நீங்க லோன் எதிர்பார்த்தா அவரே உங்களுக்கு வாங்கி கொடுத்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் பண்ணலாம் வாங்கன்னு கூப்பிடுவாங்க. இல்ல ஃபேன்சி ஐட்டம் சம்பந்தப்பட்ட தொழில், திடப்பொருள் திரவ பொருட்கள் சம்பந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் பிசினஸ் சம்பந்தப்பட்ட பொருள், உணவு சம்பந்தப்பட்ட தொழில், பருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், அல்லது ஒரு மால் கட்டி நாங்க வாடகை விட்டுட்டு இருக்கோம், வாடகை சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே டாப்பா இருக்க போகுது. இப்ப டாப்புனா என்ன, சந்தோஷங்கள் எல்லாமே சேர்ந்து வரப்போகுது. இளமையான ஒரு தோற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரையும் நாம வந்து பாத்தீங்கன்னா என்னமோ முகம் லட்சணமாவே இல்லை, உடம்பு முடியாம இருந்தவங்களா இளமையான தோற்றம், உடம்புல ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். சில பேர் மருந்து மாத்திரை எடுத்துருவாங்க, மருந்தை நிறுத்திடுவாங்க. எனக்கு நல்லதான இருக்கு, எனக்கு ஒன்றும் உடம்பு பிரச்சனை இல்லையன்ற மாதிரிலாம் இருக்கும். இல்ல 11 இருக்க கேது என்ன பண்ணுவாரு கேட்டா, மூத்த அண்ணன் அல்லது உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் அல்லது பெரியவர்கள் மூலம் உங்களுக்கு நிறைய ஆலோசனை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குரு பாக்குது இல்லைங்களா? அப்ப கண்டிப்பாக என்ன பண்ணும், அவங்க ஆலோசனை எல்லாம் நீங்க கேட்டு கேட்க கேட்க தான் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாக வளர்ச்சி எல்லாம் உங்களுக்கு கொடுக்க செய்யும். திருமணங்கள் கைகூடணும், ரெண்டாவது குழந்தைக்கு வாய்ப்பு இருக்கு, ரெண்டாவது திருமணத்துக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. சங்கடம் இல்லாமல் நித்தமும் நித்தமும் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஆண்டு. உங்களுக்கு படிப்பை பத்தி பார்த்தோம். கல்வியாளர்கள், மாணவர்கள், மாணவிகளுக்கு எல்லாமே ஒரு கூட்டு முயற்சின்னு பேர். என் நண்பர் எனக்கு ஒரு சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தாரு, நல்ல காலேஜ் கிடைக்குமா எதிர்பார்த்தவங்களுக்கு எல்லாம் கிடைச்சு. இந்த நீட் எக்ஸாம் எழுதுவாங்க இல்லைங்களா, மருத்துவம் சார்ந்த படிப்புக்கு இந்த வருஷம் நீங்க எழுதி பாருங்க, அத்தனை பேரும் நீங்க பாஸ் ஆயிடுங்க. நல்ல ரேங்கோட நல்ல மார்க்கோட நீங்க கவர்மெண்ட் கோட்டாவிலே போய் சேர்ந்து செலவு இல்லாம படிக்கிறதுக்கான நேர காலங்கள்லாம் இப்போ உங்களுக்கு உருவாயிடுச்சு. உங்க முயற்சி மட்டும் தான் வேணும். ஏன்னா கடவுள் எல்லாருக்கும் எல்லா விதமான பலனையும் கொடுக்கிறார். நான் அவருடைய பிராப்த கர்மா ஜாதகத்துல என்ன இருக்கோ அதுதான் உங்க மனநிலையா அது மாறும். அந்த மனநிலையிலிருந்து நீங்க வெற்றி காணக்கூடிய நம்பிக்கையான ஒரு மனநிலையை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா, உருவாக்கிட்டீங்கன்னா இந்த உலகம் உங்களுக்கு தான் வசப்பட போகுது. இப்போ உயர்நிலை படிப்புக்கு உங்களுக்கு வழி விட்டுடுச்சு. இன்ஜினியரிங் டிப்ளமோ சம்பந்தப்பட்ட படிப்புகளுக்கும் படிக்கிறவங்களுக்கு நல்லா வரும். ஏன்னா சாதாரண சில பேர் படிப்பாரவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உதவி அது செய்ய வைக்கும். இதுல முக்கியமாக நம்ம என்ன அப்படி பார்க்கணும் போது முயற்சி உங்களுக்கு அதிகமா இருக்கும். உங்க முயற்சிக்கு தூண்டுகோலா இருப்பாங்க. அது உங்க மனைவியா இருக்கலாம், அல்லது உங்களுடைய குருநாதரா இருக்கலாம், உங்க நண்பர்களா இருக்கலாம். உங்க முயற்சி எல்லாம் மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது குரு பார்க்கறதுனால 2 5 கோடின்னு பார்க்கும்போது முயற்சி கிடைக்கும். 3 7 10 காமத்திரிகோணம் பேர். மனைவியோடும் உங்க சந்தோஷமான ஒரு தாம்பத்திய வாழ்க்கைகள் எல்லாமே சந்தோஷமாவே இருக்கும், தடை எதுவுமே இருக்காது. புதுசு புதுசா உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய நம்பிக்கையான விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள் மனைவி மூலமா உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தான் உண்மை. வேலையும் தொழிலும் பாத்தீங்கன்னா சிறப்பா இருக்கும். வேலையிலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொழிலும் நல்லா தான் இருக்கு, கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கு, பிசினஸ் நல்லா இருக்கு. இந்த கார் உதிரி பாகங்கள் அந்த மாதிரி தொழில் பண்றவங்களுக்கு அல்லது நீர் சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு, இந்த மினரல் வாட்டர் அல்லது மோட்டார் சம்பந்தப்பட்ட நீர் மோட்டார் சம்பந்தப்பட்ட வாங்கி விற்கிறவங்க, இல்ல மோட்டார் சரி பண்ணி கொடுக்கறவங்க, அல்ல போர் போடக்கூடியவர்கள், இவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல வளர்ச்சியை கண்டிப்பாகவே உங்களுக்கு கொடுக்க தான் போகுது. அல்லது கொடுக்கும்னு நீங்க எடுத்துக்கலாம். இதுல அரசியல்வாதியா இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர், விருச்சக லக்னமா சார்ந்தவங்களுக்கு வெற்றி மேல வெற்றி, எதிரி எல்லாம் துவம்சம் ஆயிடுவான், ஒரு ஆள் கிடைக்க மாட்டாங்க. அப்ப கண்ணுக்கு எட்டின தூரம் வரை உங்களுக்கு எதிரின்றதே இருக்காது, பிரச்சனைன்றதே இருக்காது, எதுவும் உங்களுக்கு இல்லைங்க. நீங்க எங்க போய் நிக்கிறீங்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு வெற்றி தாங்க. எம்எல்ஏவா இருக்கலாம், எம்பியா இருக்கலாம், பிரதம மந்திரியா கூட இருக்கலாம், அவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு அவதூறு பேசினவங்களும் இன்னல் செய்தவங்களும் காணாமல் போகக்கூடிய ஒரு நேரம் தான் நம்ம சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 5 கூடி ஒரு 7ஆம் இடத்துல இருக்க உங்களுடைய ராசி அவர் பாக்குறது மிகப்பெரிய யோகம் தான். மூணாம் இடத்தை பாக்குறது மிகப்பெரிய யோகம் தான். 11ஆம் இடத்தை பாக்குறது மிகப்பெரிய யோகம் தான். உங்க முயற்சியும் உங்க எண்ணங்கள் எல்லாமே நேர்கோட்டுல இருக்கிறதுனால உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு ஆண்டு தான் இந்த ஆண்டை நம்ம சொல்லலாம். அந்த குரு பெயர்ச்சியும் இந்த ஆண்டு உங்களுக்கு அப்படித்தான்.
இருக்குன்னு நம்ம சொல்லலாம். சினி ஃபீல்டு சம்பந்தப்பட்டவங்களுக்கு இந்த ராசி இந்த லக்னமாக இருந்தாலும் சரி நல்ல வருமானம் கிடைக்கும். புதுசா ஒரு வீடு அமைஞ்சிரும், புதுசா கார் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுத்துருக்கு. நண்பர்கள், சகோதரர்கள் இவங்க எல்லாம் நிறைய உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. தனியா இருந்துமே நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான் போல இருக்கு, எங்க ஒண்ணும் திருப்தி இல்லாம இருந்தவங்களுக்கு புது சொந்தம் கிடைச்சிருக்கு. அல்லது பிரிந்து போன உறவுகள் எல்லாமே ஒன்னாயிட்டு நம்மளாம் ஒன்னா இருப்போம் வாப்பா, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரோம் வாப்பா, நம்ம வாப்பா திருப்பதி போயிட்டு வரோம் வாப்பா அப்படின்னு உங்களை அவங்க கூப்பிடுவாங்க. நீங்க சந்தோஷமா அந்த உறவுகளை எந்த வித மனக்கசப்பும் இல்லாம பழசை எல்லாம் மறந்துட்டு புதுசா அந்த உறவோட நீங்க இணைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னும் ஒரு யோகம், ஒரு சந்தோஷம், ஐஸ்வர்யம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு தீர்வு வேணும். அந்த தீர்வெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு நம்ம சொல்லணும். பொதுவா இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சிறப்பு மிக்க ஒரு ஆண்டாகவே கண்டிப்பாகவே இருக்கும். இந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு நீங்க நாமக்கல் ஆஞ்சநேயரை ஒரு முறை சனிக்கிழமை அன்று நீங்க போய் வெற்றிலை பாக்கு, பழம், தேங்காய் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு தரிசனம் பண்ணி வந்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு பொன்னான ஆண்டாக அமையும். நன்றி, வணக்கம்.